வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதில் வந்து Tamil, GS, including computer science எல்லாமே அடங்கும், சரிங்களா? ஆல்ரெடி வந்து 42 கொஷின் பார்த்துருக்கோம் ஃபஸ்ட்டு வீடியோவில். செகண்ட் வீடியோ பார்ப்போம். 43வது கொஷினு, ஒளியாண்டு என்பது உத்தேசமாக 10^13 கிலோமீட்டர். ஐசோடோப் அணுக்கள் என்பவை ஒரே அணு எண் மாறுபட்ட அணு எடை உள்ளவை. ஒரே அணு எண் மாறுபட்ட அணு எடை உள்ளவை. ஒவ்வொரு செயலுக்கும் அதே அளவு எதிர்வினை ஏற்படும் என்பதை ஒவ்வொரு செயலுக்கும் அதே அளவு எதிர்வினை ஏற்படும் என்பது நியூட்டனின் மூன்றாம் விதி. ஒவ்வொரு செயலுக்கும் அதே அளவு எதிர்வினை ஏற்படும் என்பது நியூட்டனுடைய மூன்றாம் விதி. டைனமோ என்பது இயந்திர சக்தியை மின் சக்தியாக மாற்றுதல். அதாவது டைனமோ என்பது என்ன, டைனமோட என்ன வேலைன்னா இயந்திர சக்தியை மின் சக்தியாக மாற்றுதல், சரிங்களா? அடுத்தது 49வது கொஷினு, கடலில் கப்பல் மிதப்பது. கடலில் கப்பல் மிதப்பது என்ன? ஆர்கிமிடிஸ் தத்துவப்படி. கடலில் கப்பல் மிதப்பது எப்படின்னா ஆர்கிமிடிஸ் தத்துவப்படி. கண்ட்ரோல் எஸ் என்பது எதை குறிக்கும்? பாதுகாத்தல், சேவ் பண்ணுறது. கண்ட்ரோல் எஸ் சேவ் பண்ணுறது, சரிங்களா? ஏஐ என்பது எதன் குறிக்கும்? ஏஐ என்பது எதன் குறிக்கும்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஏஐயோட விரிவாக்கம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். கணிப்பொறியின் மூளை சிபியு எனப்படும் என்பது எதை உள்ளடக்கியது? சிபியுனா என்னன்னா கண்ட்ரோல் யூனிட், சரிங்களா? Control unit, arithmetic and logic, main store இம்மூன்றும். சிபியூஸில் என்னென்ன அடங்குனா கண்ட்ரோல் யூனிட் 1, அரித்மெட்டிக் அண்டு லாஜிக்கல் 2, main store, இது மூணு தான் அடங்கும், சரிங்களா சிபியூவில். அடுத்தது கணினியின் மிகச்சிறிய அலகு எதுனா பைட்டு. கணினியின் மிகச்சிறிய அலகு எதுனா பைட்டு. கணினி அறிந்த மொழியின் பெயர் என்ன? கணினி அறிந்த மொழியின் பெயர் என்ன? பைனரி மொழிகள். கணினி அறிந்த மொழியின் பெயர் என்ன? பைனரி மொழிகள். கணினியின் தந்தை சார்லஸ் பாபேஜ். கணினியோட தந்தை யாருன்னா சார்லஸ் பாபேஜ். உறுப்பினர்கள் பங்கு தொகை. உறுப்பினர்கள் பங்கு தொகை வரவில் வரும், செலவில் வரும், நிலைக்குறிப்பில் பொறுப்பினத்தில் வரும், இம்மூன்றும். அதாவது உறுப்பினரோட பங்கு தொகை வந்து ஒரு உறுப்பினர் வந்து சேரும்போது பங்கு தொகை கட்டுவாங்க, சரிங்களா? பேங்க்கில் கட்டும்போது அப்போது வந்து வரவுலையும் வைப்பாங்க, செலவுலையும் வைப்பாங்க, இருப்புநிலை குறிப்பில் பொறுப்பினத்தில் வைப்பாங்க, சரிங்களா? வரவு லாப நட்ட கணக்கில் வரவுலையும் வைப்பாங்க, செலவுலையும் வைப்பாங்க, இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்பு பக்கத்தில் வைப்பாங்க, சரிங்களா? பொறுப்புகள் இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் சொத்துக்கள், லாப நட்ட கணக்கில் வரவு செலவு, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அப்போ உறுப்பினர் பங்கு தொகை வந்து லாப நட்ட கணக்கில் வரும்போது வரவுலையும் வரும், செலவுலையும் வரும், சரிங்களா? அதே போல் இருப்பு நிலை குறிப்பில் வரும்போது பொறுப்பில் வரும், சரிங்களா? பொறுப்பில் மட்டும்தான் வரும், சொத்துக்களில் வராது, சரிங்களா? அடுத்தது சட்டப்பிரிவு 72இன் கீழ் பிரிவினை செய்யப்படும் லாபம், அதாவது சட்டப்பூர்வ ஒதுக்கீடு. சட்டப்பிரிவு 72இன் கீழ் பிரிவினை செய்யப்படும் லாபம் எதுனா சட்டப்பூர்வ ஒதுக்கீடு. கூட்டுறவு தணிக்கை எந்த அம்சத்தின் கீழ் செயல்படுகிறது? கூட்டுறவு தணிக்கை எந்த அம்சத்தின் கீழ் செயல்படுகிறது? நிதித்துறை. சங்கங்களை தணிக்கையாளர் வகைப்படுத்துவதில் எத்தனை வகைப்படும்? சங்கங்கள் தணிக்கையாளரை வகைப்படுத்துவதில் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். அதாவது ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆடிட்டிங் இருப்பாங்க. அது ஆடிட்டர் வந்து 4 வகையாக பிரிக்கிறாங்க, சரிங்களா? கூட்டுறவு தணிக்கையாளருடைய பணிகள் என்னென்னா, சரிங்களா? அவருடைய பணிகள் என்னென்னா கையிருப்பு மற்றும் முதலீடுகள் சரிபார்த்தல், சரியா? இருப்பு பேலன்ஸை முதலீடு சரிபார்க்கறது. அடுத்து சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் மதிப்பிடுதல், தவணை தவறிய கடன்களை பரிசோதித்தல். இது மூன்றுக்கு தான் அவருடைய முக்கியமான வேலை. என்னென்னா கையிருப்பு பேலன்ஸ் கையிருப்பு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. முதலீடு சரி அவங்க முதலீடு போட்டது சரியாக இருக்கா அதை பார்ப்பாங்க. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் உள்ள மதிப்பீடு பார்ப்பாங்க. தவணை தவறிய கடன்களை சரிபார்த்தல் பரிசோதித்தல், அவங்க தவணை முறை கட்டுறது சரியாக கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதிப்பாங்க. இது மூன்று தான் அவருடைய வேலை, முக்கியமான பணிகள். தேய்மான ஒதுக்கீடு ஏன் ஏற்படுத்தப்படுகிறது? தேய்மான ஒதுக்கீடு ஏன் ஏற்படுத்தப்படுகிறது? சொத்தின் மதிப்பை கணக்கிட. அதாவது ஒரு சொத்து மதிப்பிடணுன்னா அந்த சொத்தில் வந்து தேய்மானம் எவ்வளோ ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மட்டும்தான் தேய்மானம் இருக்கும்ல, எந்த பொருள் இருந்தாலும் தேய்மானம் கம்பல்சரி இருக்குது. அப்படிங்கும்போது தேய்மானம் வச்சு பார்க்கும்போது மதிப்பீடு கணக்கிட முடியும். தேய்மானம் எவ்வளோ ஆயிருக்கோ அதை வச்சு தான் நம்ம மதிப்பீடு கணக்க முடியும். அதை தான் சொல்ல வராங்க. தேய்மான ஒதுக்கீடு ஏன் ஏற்படுத்தப்படுகிறதா? சொத்தின் மதிப்பை கணக்கிட, சரிங்களா? வியாபார லாபத்தை காட்டும் பட்டியல். வியாபார லாபத்தை காட்டும் பட்டியல்னா வியாபார கணக்கு, சரிங்களா? வியாபார லாபத்தை காட்டும் பட்டியல்னா வியாபார கணக்கு. பிளாஸ்டிக் பணம் எனப்படுவது கிரெடிட் டெபிட் அட்டைகள். பிளாஸ்டிக் பணம் எனப்படுவது கிரெடிட் அட்டை, டெபிட் அட்டைகள். அதான் கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டு, சரிங்களா? ரிசர்வ் வங்கியிலிருந்து வங்கிகள் பெறும் வட்டி விகிதம் ரெப்போ ரேட்டு. ரிசர்வ் வங்கியிலிருந்து வங்கிகள் பெறும் வட்டி விகிதம் ரெப்போ ரேட்டுன்னு சொல்லுவாங்க. வங்கி ஒழுங்காற்றுச் சட்டம் 1949 கீழ்கண்ட வங்கிகளுக்கு பொருந்தும். அனைத்து வங்கிகளும், அதாவது நிலவள வங்கி ஒழுங்காற்று சட்டத்துக்கும் நிலவள வங்கி, இந்த மாநில வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, நிலவள வங்கி, வேளாண்மை துறை வங்கி எல்லாமே அடங்கும். சரிங்களா? சுய உதவிக்குழுக்களுக்கு கடன் வழங்குவது எதன் அடிப்படையில்? கூட்டு பொறுப்பு. அதாவது ஒரு குழு அமைக்கணும்னா கூட்டாக சேர்ந்து தான் அமைப்பாங்க. அதை தான் கூட்டு பொறுப்புன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது 1949ஆம் ஆண்டு வங்கி ஒழுங்காற்று சட்டம் எந்த ஆண்டு முதல் கூட்டுறவு வங்கிகளுக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளன? அதாவது 1949இல் ஆரம்பிச்சது எந்த விதனா ஒழுங்காற்று கூட்டுறவு சட்டம். சரிங்களா? அது முதல் கூட்டுறவு வங்கிகளுக்கு அமல்படுத்தப்பட்டது எப்போன்னா 1966. அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள மத்திய கூட்டுறவு வங்கிகளின் எண்ணிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள மத்திய கூட்டுறவு வங்கிகளின் எண்ணிக்கை 23. சரிங்களா? தமிழ்நாட்டில் உள்ள மத்திய கூட்டுறவு வங்கி வந்து 23. ஃபஸ்ட்டில் கூட்டுறவு வங்கி ஆரம்பிக்கும் போது எத்தனை வங்கின்னா மொத்தம் 12 வங்கிகள் மட்டும்தான் இருந்துச்சு. சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து 23 வங்கிகள் மத்திய கூட்டுறவு வங்கி இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஷின், வறட்சியால் விளைச்சல் பாதிக்கப்படும் போது விவசாயிகளுக்கு துணை வருவது பயிர் காப்பீடு. அதாவது ஒரு வறட்சி மழை பெஞ்சி வறட்சி காப்பீட்டு இழப்பீடு வரும்போது முன்கூட்டியே நம்ம வந்து காப்பீட்டுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கணும். சரிங்களா? விவசாயத்தில் நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து தேவையான ஆவணங்கள் கொடுத்து நம்ம பயிர் காப்பீட்டுக்கு அமௌண்ட் வாங்கிடலாம். இன்சூரன்ஸ் வந்து போட்டு வைக்கணும். சரிங்களா? அடுத்தது விவசாயம் சாராத கடன் என்பது விவசாய சாராத கடன் என்பது சிறு தொழில் கடன், வீட்டு அடமான கடன், சுய உதவி கடன் இவை அனைத்தும். இதெல்லாம் விவசாயத்தில் வராது. சரிங்களா? இதெல்லாம் நிலவள வங்கியில் கொடுப்பாங்க. விவசாயம் வந்தது மத்திய மாநில கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் மட்டும்தான் விவசாயத்துக்கான கடன் கொடுப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் நகர வங்கியில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சிறு தொழில் கடன், வீட்டு அடமான கடன், சுய உதவி கடன். சரிங்களா? இது வந்து விவசாயத்தில் வராது. அடுத்தது மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பாக வழக்காட எதிர் வழக்காட தகுதியான தலைமை நிர்வாகி எனப்படுவது யாருன்னா மேலாண்மை இயக்குனர். மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பாக வழக்காட எதிர் வழக்காட தகுதியான தலைமை நிர்வாகி எனப்படுவது யாருன்னா மேலாண்மை இயக்குனர். 78வது கொஷினு, மத்திய மாநில கூட்டுறவு நிறுவனங்களில் தனிநபர் இணை உறுப்பினர் ஆகலாம். அதாவது மத்திய மாநில கூட்டுறவு நிறுவனங்களில் தனிநபர் என்ன வேலைன்னா இணை உறுப்பினர் ஆகலாம். அது விவசாய கடன் என்பது ரொக்கம், விதை, உரம், பூச்சி மருந்து இவை அனைத்தும். அதாவது விவசாய தொடக்க கூட்டுறவு வங்கியில் வந்து கடன் கொடுக்குறாங்கன்னா ரொக்கமாகவும் கொடுப்பாங்க, விதையாகவும் விதை நெல் வந்து விதையாகவும் கொடுக்கலாம், உரமும் கொடுக்குறாங்க, பூச்சி மருந்து கொடுக்குறாங்க, இவை அனைத்தும். இதெல்லாமே விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வழங்குறாங்க பேங்க்கு. சரிங்களா? அடுத்தது கூட்டுறவு நகர வங்கியை ஆய்வு செய்யும் வங்கி. அதாவது கூட்டுறவு நகர வங்கியை ஆய்வு செய்யும் வங்கி எதுனா ரிசர்வ் வங்கி தான். அதாவது ஒரு நகர வங்கியை ஆய்வு செய்யும் வங்கி எதுனா ரிசர்வ் வங்கி. ஒரு கூட்டுறவு நகர வங்கியை ஆய்வு செய்யும் வங்கி எதுனா ரிசர்வ் வங்கி. ஓகே, thank you friends. இப்போ வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோ வந்து 1 to 42 question பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. இப்போ வந்து செகண்ட் வீடியோ போட்டிருக்கோம், 80 வீடியோ. நம்ம சேனலில் ஃபஸ்ட் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்ற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.